அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜனவரி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அமெரிக்க அறிவியல் புனைகதை எழுத்தாளர் ஐசக் அசிமோவ் அவருடைய பிறந்த தினம் இன்று. அமெரிக்க அறிவியல் புனைகதை எழுத்தாளர் ஜனவரி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவர் பிறந்திருக்கிறார். ரஷ்யாவில் பிறந்தவர். மூன்று வயதில் இவரது குடும்பம் அமெரிக்காவுக்கு குடிபெயருது. அப்பாவோட மிட்டாய் கடையில் அசிமோவ் உட்பட குடும்ப உறுப்பினர்கள் வேலை பார்க்குறாங்க. அதீத நினைவாற்றல், அறிவுக்கூர்மை கொண்ட இவர் ஐந்து வயதில் தானாகவே எழுத படிக்க கற்றுக்கொண்டார். படிப்பது வீண் வேலை, தொழிலை பார் என்பார் அப்பா. இவருக்கோ எழுத்து படிப்பு மீது அளவு கடந்த ஆர்வம் இருந்தது. அதனால தான் புனைகதை எழுத்தாளராக மாறியிருக்கிறார். அது அறிவியல் புனைகதை எழுத்தாளர். பள்ளியில் அனைத்து வகுப்புகளிலும் முதன்மை முதல் மாணவனாக வந்தார், தேர்ந்தார். சிறு வயதிலேயே அறிவியல் புனைகதைகளை படிக்கத் தொடங்கினார். பதினோரு வயதில் கதை எழுதினார். பத்தொன்பது வயதில் இவரது கதைகள் நாளிதழ்களில் வெளிவந்தன. ரசிகர்களும் உருவானார்கள். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு வேதியியலில் முதுகலை பட்டம் பெற்றார். கடற்படையில் மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உயிர் வேதியியலில் டாக்டர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இவரது கதை தொகுப்பு ஐ ரோபோ வெளிவந்தது. அடுத்த ஆண்டே இவரது ஃபவுண்டேஷன் நாவல் வெளிவந்தது. படைப்பாற்றல் மிக்க இவரது கதைகள் உலகம் முழுவதும் பிரபலமாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் முழுநேர எழுத்தாளராக மாறுறார். தொடர்ந்து Foundation and Empire, Second Foundation ஆகிய நூல்கள் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பாஸ்டன் பல்கலைக்கழகம் இவரை கௌரவப்படுத்தி உயிர் வேதியியல் துறை பேராசிரியராக பேராசிரியராக நியமனம் செய்கிறது. அந்த அளவுக்கு அறிவியல் புனைகதை எழுதியிருக்கிறார். வானவியல், உயிரியல், கணிதம், மதம், இலக்கியம் ஏறக்குறைய என ஏறக்குறைய ஐநூறு புத்தகங்கள் படைச்சிருக்கிறார். தொண்ணூறாயிரம் கடிதங்கள் எழுதியிருக்கிறார். பாவியலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு முதல் இவரது தனிப்பட்ட ஆவணங்கள் இருநூத்தி மூணு அடி அலமாரியில் ஆவணப்படுத்தப்பட்டன. உலகின் அறிவியல் புனைகதை எழுத்தாளர்களில் முக்கியமானவர் என கருதப்பட்டார். இவர் சிறந்த பேச்சாளரும் கூட. நேசம் நிறைந்தவர். ஆயிரக்கணக்கான ரசிகர்களின் கடிதங்களுக்கு பொறுமையாக விடையளிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அமெரிக்க மனிதநேய சங்கம் இவரை மனிதநேய மிக்கவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது தேர்ந்தெடுத்தது.
இவர் மறைந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு இவரது நாவலை தழுவி will Smith நடிப்பில் வெளிவந்த ஐ ரோபோ திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. பல்வேறு அறிவியல் அமைப்புகள், நிறுவனங்கள் தங்களது பொருட்களுக்கு இவரது பெயரை சூட்டி மகிழ்ந்தன. புதினங்கள், கதைகள் தவிர குறுநாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் ஆகியவற்றையும் படைத்திருக்கிறார். ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நைன்டி கிட்ஸ் பிறந்த வருஷத்துல எழுபத்தி ரெண்டு வயசு வரை உயிர் வாழ்ந்து உயிர் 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 நீத்திருக்கிறார். பொதுவாக இவருக்கு சின்ன வயசுலேயே அஞ்சு வயசு அஞ்சு வயசுலேயே அறிவு வந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப அதீத அறிவு, நினைவாற்றல். பிஞ்சில் பழுத்த பழம் விரைவில் வெம்பி விடுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு இவர் விதிவிலக்காக இருப்பாருன்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஒரு சில விஷயங்களை மட்டும் திரும்ப பார்க்கோம் பார்க்குறோம் நம்ம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிறக்கிறாரு. பதினோரு வயதில் கதை எழுதுகிறாரு. பத்தொன்பது வயதில் இவரது கதைகள் நாளிதழ்களில் பேப்பரில் வெளிவருகிறது. முப்பத்தெட்டில் வேதியியலில் முதுகலை பட்டம் பெறுகிறார். கடற்படையில் மூன்று ஆண்டுகள் பணிபுரிகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் உயிர் வேதியியலில் டாக்டர் பட்டம் பெறுகிறார். நான் வந்து இவர் படிக்கிறதுன்றதை பற்றி பேசலை, நம்ம பேசியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, அமெரிக்க அறிவியல் புனைகிற புனைகதை எழுத்தாளராக இருந்து பேராசிரியர் நியமனப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறதும் சேர்ந்து இவர் பயோகெமிஸ்ட்ரியில் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இவரது கவிதை தொகுப்பு ஐ ரோபோ வெளியாகிறது. ஐம்பத்தெட்டில் முழு நேர எழுத்தாளராக மாறுறாரு. எழுபத்தொம்போதுல பாஸ்டன் பல்கலைக்கழகம் தான் இவரை பயோகெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டோட ப்ரொஃபஸராக நியமனம் செய்கிறது. ஐநூறு புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. தொண்ணூறாயிரம் கடிதங்கள், தொள்ளாயிரம் சொல்லிட்டேன், தொண்ணூறாயிரம் கடிதங்கள் எழுதியிருக்கிறார். ஐம்பத்தாறில் இவரது தனிப்பட்ட ஆவணங்கள் பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் நூலகத்தில் நாற்பத்தாறு நானூற்றி அறுபத்தி நாலு பெட்டிகள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அடி அலமாரிகளில் ஆவணப்படுத்தப்பட்டன. எப்பயும் போல நைன்டி கிட்ஸ் பிறந்த வாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இறந்து போகிறார். நன்றி, வணக்கம்.